Vairanenjam, Vairanenjam.
வைரம், எவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு வந்த, இன்னைக்கு கட்ட ஊத்துற போறான்னு பாவி பாவி வாயை வச்சு தொலைச்ச. இன்னும் ஒரு மாசத்துக்கு கட்டு போட்டுற போறான். நான் சொன்ன மாதிரியே பளிச்சு போயிடுது. ஐயோ ஐயோ,
எல்லாம் என் தலையெழுத்து மாமி.
ஐயோ,
என் வாழ்க்கைக்கும் சந்தோஷத்துக்கும் சம்பந்தமே இல்லாம போச்சு. எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னே தெரியல.
அக்கா ப்ளீஸ்க்கா, மாமாக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாத.
நந்தினி, மாணிக்க விநாயகத்துக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லு.
சரி.
sakthi, அழாதடா.
ஆ சொல்லு நந்தினி.
மாமா.
என்னம்மா குரல் ஒரு மாதிரி இருக்கு?
அது வந்து மாமா, வைர மாமாவை ஹாஸ்பிட்டல்ல வீல் சேர்ல தள்ளிட்டு வரும்போது
ஆ
வீல் கழண்டு விழுந்து வைர மாமா கீழே விழுந்துட்டார் மாமா.
வைரம், என்னம்மா இப்படி சொல்ற? ஏம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்க வேண்டாம்? வைரம் எப்படி இருக்கான்?
மயக்கமா தான் இருக்காரு மாமா. டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
ரொம்ப பயமா இருக்கு, உடனே கிளம்பி வாங்கல.
சரி வரமா, நீ ஒன்றும் பயப்படாத, வரேன்.
ஆ சரி.
மேடம், டாக்டர் உங்களை உள்ள கூப்பிடுறாரு.
டாக்டர், இப்ப எப்படி இருக்கு?
பயப்படாதீங்க, எக்ஸ்ரே ஸ்கேனிங் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
இதை பாருங்கம்மா, இது ரொம்ப சீரியஸான கண்டிஷன் தான்.
எவ்வளவு தூரத்துல இருந்து உருண்டு கீழே விழுந்திருக்காரு. அடி பட்ட இடத்திலே பட்டிருந்தா ரொம்ப கஷ்டம்.
எப்படியாவது காப்பாத்துங்க doctor.
I will try my level best. நல்லதுதான் நடக்கும். அவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பார்த்துட்டு எல்லாரும் வெளில வெயிட் பண்ணுங்க.
அக்கா வா வா.
இப்பதானே மாமி அவர் குணமாகி நல்லபடியா வந்தாரு. அதுக்குள்ள இப்படி டாக்டர் என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறாரு. நானும் எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்குவேன்.
அக்கா இத பாரு, மாமாக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாத. அதான் எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவாரு. அழாதக்கா.
இது பாரு, கவலைப்படாத sakthi. என் புள்ளாண்டனுக்கு ஆண்டவன் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டான். தைரியமாரு, எல்லாம் சரியாயிடும்.
கோகிலா, மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டியாம்மா?
ஆ அத்தை. ஆ சாப்பிட்டேன் அத்தை.
கோகிலா, பாத்தீங்களாங்க, மகேஷ் வரான்னு தெரிஞ்சதும் கோகிலா முகத்துல சந்தோஷம் தாண்டவமாடுது.
ஆ
மாசமா இருக்கிற பொண்ணு இல்ல, புருஷன் வரான்ன உடனே ஒரு பூரிப்பு இல்லாமலா இருக்கும்.
ஒரு வீட்ல ஒரு பொண்ணு மாசமா இருக்கான்னு சொன்னா அவளை சந்தோஷமா வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் உனக்கு எந்த குறையும் இல்லாம நாங்க பாத்துக்கிட்டோம். என் தம்பி வந்ததும் நீங்க என் பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சிருக்கீங்கன்னு சொல்லணும். என்னம்மா சொல்ற?
மாமியார் பேச மாட்டாங்க, எப்பவும் இதே பார்வைதான். ஜெயந்தி, நீ வந்த வேலையை பாரு.
ஆ கோகிலா, இந்த நெக்லஸ் எப்படி இருக்குன்னு பாருமா.
என்னம்மா அது, பொண்ணுங்களுக்கு நகை பிடிக்காமலா இருக்கும்?
மகேஸ்வரிக்கும் இதே மாதிரி நெக்லஸ் வாங்கினேன். அவளுக்கு வாங்கும்போது உனக்கு வாங்காம இருந்தா நல்லா இருக்குமா? ரெண்டு பேருமே எனக்கு பொண்ணுங்க தானம்மா. மகேஸ்வரி சொன்னா இதே மாதிரி நெக்லஸ் கோகிலாவுக்கும் வாங்கி கொடுமான்னு. விலை கொஞ்சம் அதிகம்தான். நமக்கு பணமா முக்கியம், பாசம் தானமா முக்கியம். இந்தாம்மா போட்டுக்கோ.
அட, எல்லாத்தையும் நானே சொல்லி தர வேண்டியதா இருக்க. நாத்தனாருக்கு உன் கையால போட்டு விடுமா?
ம்,
ஆ,
இல்ல வேண்டாம், நீ பரவாயில்ல.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன்ல.
போட்டு விடு, போட்டு விடு. அடா அடா, என்ன அழகா இருக்கிய.
எப்படி இருக்கு?
என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
ரொம்ப கண்ணு வைக்காத என் தங்கச்சி. ஆமா,
இத பாருமா, மகேஷ் வந்ததும் அண்ணி எனக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்தாங்க, நல்லபடியா நடத்துனாங்கன்னு கொஞ்சம் அப்படி இப்படி எடுத்து சொல்லு.
கோகிலா எல்லாம் சொல்லுவா ஜெயந்தி, நல்ல மனசு அவளுக்கு. நீ ஏன் கவலைப்படுற? பா.
பாத்தியாம்மா எப்படி மாறிட்டாங்கன்னு? எல்லாம் நடிப்பு. நாளைக்கு மகேஸ்வரன் வரான்ல, அதான் இப்படி பாசத்தை அள்ளி கொட்டி ஐஸ் வச்சுட்டு போறாங்க. இவங்க பண்ண கொடுமையெல்லாம் என் புள்ள வந்ததுக்கு அப்புறம் நீ சொல்லிட்டா அடுத்த செகண்டே இவங்க 3 பேரையும் வீட்டை விட்டு துரத்திடுவான். அதான் அந்த பயம்தான் இவங்களுக்கு.
எனக்கு தெரியுதுல்ல, சங்கரை கொலை பண்ணிட்டதா சொல்லி இப்போ ஜெயிலில் இருக்கான்ல விஜய், அவனோட மாமா.
தெரியும் சார், கோர்ட்டில் பார்த்துருக்கேன்.
ஆஹா, நான் அந்த கேஸ் சம்மந்தமாக உங்களை விசாரிக்கணும்.
அதான் ஏற்கனவே கோர்ட்டில் சொல்லிட்டேனா சார்?
இல்லை, நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்லுங்கள். விஜய் உங்கள் முதலாளி சங்கரை கொலை பண்ணதை பார்த்தீங்களா?
பார்க்கல, ஆனால் எங்கள் முதலாளி அவர் தான் கொலை பண்ணியிருப்பாருன்னு சந்தேகப்பட்டேன் சார்.
ஆனால் கோர்ட்டில் நீங்கள் எப்படி சொல்லலையே? நான் தான் பார்த்தேன், இவர் தான் கொலை பண்ணாரு நீங்கள் அடிச்சு சொன்னீங்களே. என்ன பார்க்குறீங்க சொல்லுங்க.
இல்லை சார், கொலை நடந்த அன்னைக்கு அவர் தான் வீட்டிலேருந்து ஓடி வந்தார். அந்த யூகத்தை வச்சு சொன்னேன் சார் நான்.
வெறும் யூகத்தை வச்சு கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லியிருக்கீங்க. படிக்கிற வயசுல எதிர்காலத்தை தொலைச்சிட்டு ஜெயிலில் இருக்கான் விஜி. கொலை நடந்த அன்னைக்கு வீட்டுக்கு வேற யாராவது வந்தாங்களா?
இல்லை சார்.
அந்த கண்ணு தெரியாத பொண்ணு சுதா இருக்காங்களா?
இருக்காங்க சார், வாங்க. அம்மா, அம்மா,
என்ன ரத்னானே?
அந்த ஜெயிலில் இருக்கான இந்த பையன் விஜி, அவங்க மாமா வந்திருக்காரு. அதான் அந்த கேஸ் எடுத்து வாதாடுற வக்கீல் அவர் வந்திருக்காருமா.
அவரா? எதுக்கு வந்திருக்காரு?
வணக்கம், என் பேர் ஜீவா.
நான் உங்க பேரெல்லாம் கேட்கல சார். என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? உங்க அண்ணனை கொலை பண்ணது விஜி இல்லை, வேற யாரோ பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய் இங்கே வந்திருக்கான், பழி அவன் மேலே விழுந்திருக்கு, அவ்வளோதான். செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிக்க கூடாது இல்லையா? அதான் விஜிக்காக மேல் கோர்ட்டில் அப்பீல் பண்ணலான் இருக்கேன். அது சம்பந்தமா எனக்கு சில விவரங்கள் தேவை இருக்கு.
சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் கோர்ட்லயும் போலீஸ் ஸ்டேஷன்லயும் சொல்லியாச்சு. இப்படி வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல.
இது பாருங்க, விஜய் உங்க அண்ணனை கொலை பண்ணல. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா நீங்க கொஞ்சம் உதவி பண்ணணும்.
போலீஸ்காரங்க ஏற்கனவே உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க சார். நானே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா என் கண்ணனை மறந்துட்டு இருக்கேன். இப்ப ஆள் ஆளுக்கு வந்து என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க சார். தயவு செஞ்சு போங்க ப்ளீஸ்.
சரிங்க சரிங்க, போறேன், வாங்க.
வாங்க போகலாம். சார், அந்த பொண்ணுக்கு அவங்க அண்ணனா உசுறு சார். அதான் அப்படி கொஞ்சம் கோவப்பட்டு பேசுது.
அந்த பொண்ணுக்கு பிறவிலேயே கண் பார்வை இல்லையா?
இல்லை சார், கொஞ்ச நாள் முன்னாடி தான் கண் பார்வை போச்சு.
எப்படி?
கார் ஆக்சிடென்ட் சார், அதில் தான் கண் பார்வை போச்சு.
சரி, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு யாராவது வருவாங்களா?
அப்படியெல்லாம் இங்கே யாரும் வரமாட்டாங்க சார்.
சரி, நான் வரேன்.
சரிங்க சார்.
சுதா, சுதா.
ராஜ்குமார், நீ இன்னும் கிளம்பலையா?
கிளம்புன, அதுக்குள்ள வக்கீல் வந்தாரு, அதான் மறைஞ்சு நின்ன. முடிஞ்சு போன விஷயத்த தூசி தட்டி மறுபடியும் எடுக்கிறான்.
ஏதோ மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனா. மறுபடியும் கோர்ட்டு போலீஸ்ன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல.
நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்ல. பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது, நான் வரேன்.
கோகிலா இருமா, இந்த மணி நேரத்துல நீ வேகமா வரலாமா? நான் போய் பாக்குறேன். மகேஸ்வரா, நீ
என்னக்கா அப்படி பாக்குற?
இல்லப்பா, நீ நாளைக்கு தானே வரேன்னு சொன்ன, இன்னைக்கே வந்து நிக்கிற.
சும்மா ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் இன்னைக்கே வந்தேன்.
சர்ப்ரைஸ் இல்ல, சந்தோஷம்.
வாப்பா.
என்னங்க, எப்படிங்க இருக்கீங்க?
கோகி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை அப்படி கேட்கக்கூடாது. அக்கா அம்மா ரெண்டு பேரும் உன்னை நல்லா தான் பார்த்துருப்பாங்க.
பாத்தீங்களாங்க, நம்ம கிட்ட ரெண்டு வார்த்தை கூட பேசல, நேரா பொண்டாட்டி கிட்ட போயிட்டான்.
மாசமா இருக்கிற பொண்டாட்டிக்கிட்ட பாசம் அதிகமாக தானே இருக்கும்.
போங்க மாமா, இன்னும் உங்களை விட்டு அந்த கிண்டல் போகவே இல்லை.
என்ன மாப்பிள்ளை பண்றது, பழக்க தோஷம்.
என்ன கோகிலா, நெக்லஸ் புதுசா இருக்கு, இப்ப எடுத்தியா?
அது அண்ணி தாங்க வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாப்பா, கடைக்கு போனேன். இந்த நெக்லஸ பார்த்ததும் எனக்கு கோகிலா ஞாபகம் வந்தது, அதான் வாங்கி கொடுத்துட்டேன்.
பாத்தியா எங்க அக்காவை? இப்படி ஒரு அண்ணி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். மா, என்னம்மா வந்ததுலேருந்து பேசவே மாட்டேங்கிற?
புள்ளைய பார்த்த சந்தோஷத்துல பேச்சே வரல போல் இருக்கு. அப்படிதானே மாமியார?
என்னம்மா ஏதோ மாதிரி இருக்க, உடம்பு சரியில்லையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. உன்னை பார்த்ததுல மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எல்லாரும் இருக்கீங்க, மகேஸ்வரி எங்க? நல்லா இருக்கியா? என்னை பார்த்ததும் வா மாமா சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். இன்னும் பேச மாட்டேன்னு அதே வைராகியத்தோட இருக்க.
என்னத்தப்பா சொல்றது மகேஸ்வரா, நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம். வாயை திறந்து பேச மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா. சின்ன வயசுல இருந்தே உன்னை மனசுல நினைச்சிட்டாளாம், மறக்க முடியலையா. அவளுக்கு ஏதாவது தோணிச்சுன்னா பேப்பர்ல தான்ப்பா எழுதி காட்டுறா. இவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? என்னத்த சொல்றது?
ஜெயந்தி, மாப்பிள்ளை வந்ததும் வராதுமா, ஏம்மா அவர் மனசு சங்கடப்படுத்திக்கிட்டு?
என்னங்க, நீங்க முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க. ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அது இதுன்னு பேப்பர்ல படிச்சதும் என் மனசு படபடன்னு அடிச்சுக்கிச்சுங்க. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவோம். உங்ககிட்ட நான் நிறைய பேசணுங்க.
சரி, குளிச்சுட்டு வரேன், கோவிலுக்கு போலாம். உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பாடு எடுத்து வை. அப்புறம் உங்க எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து கொடுக்குறேன்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா, நீ போய் முதல்ல குளிச்சுட்டு சாப்பிடு.
சரிக்கா.
ஏய், என் பொண்ணு என்ன சொல்லிட்டு போறான்னு புரியுதுல்ல? இங்க நடந்தது எல்லாத்தையும் என் தம்பி கிட்ட நீ சொன்ன தொலைச்சிருவேன்.
மாமியார மருமகளுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்க. என்ன?
கோகிலா, இவங்க மிரட்டலுக்கெல்லாம் நீ பயப்படாத. மகேஸ்வரன் வந்துட்டான்ல, இனிமே இவங்களால ஒன்னும் பண்ண முடியாது. பாவம் புண்ணியம் பாக்காத. எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பாங்க, ஒண்ணு விடாம அவங்கிட்ட சொல்லிடு. அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். புரியுதா என்ன?
இதுல இருக்க சிரப்பும் டேப்லெட்டும் போய் வாங்கிட்டு வாங்க.
குடு நந்தினி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
பரவாயில்லக்கா,
பரவாயில்ல இருக்கட்டும், நானே போய் வாங்கிட்டு வரேன்.
என்ன பண்றதுன்னே தெரியல. பேஷண்ட் அவங்க கூட இருக்கவங்க தானே பார்த்து கவனிச்சுக்கணும். பக்கத்து வார்டுல அப்படிதான் ஒரு பேஷண்ட்டுக்கு மூச்சு திணறல். அவங்க வைஃப் வெளியில போயிட்டாங்க. டாக்டர் பக்கத்துல யாருமே இல்லைன்னு என்ன கூப்பிட்டு திட்டுறாரு. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
இத சொல்றீங்க, காலையில ஒரு பேஷண்ட் வீல் சேர்ல போகும்போது கீழே விழுந்தார்ல, பேஷண்ட் கீழே விழுந்ததுக்கு டாக்டர் என்ன கூப்பிட்டு திட்டுறாரு? பேஷண்ட் கூட வரவங்க தான் அக்கறையை கவனிச்சுக்கணும். பேஷண்ட் கீழே விழுந்ததுக்கு காரணம் ஏற்கனவே வீல்ல 2 ஸ்க்ரூ கழண்டு இருந்திருக்கு. நிச்சயமா சொல்றேன், யாரோ வேணும்னே தான் இந்த வீலை ஸ்பேனர் போட்டு கழட்டி விட்டுருக்கணும். அதுவும் வீட்டில் தான் செஞ்சிருக்கணும். ஸ்க்ரூ இல்லைன்னா வீல் கழண்டிட்டு தானே போவோம். பேஷண்ட் கீழே விழுந்துட்டாங்கன்னா நாம என்ன பண்ண முடியும்? எல்லாம் கடைசியில நம்ம தலை மேல தான் வந்து விழும்.